நம்ம கஷ்டப்பட்டு ஆசை ஆசையா கட்டின வீடு நம்ம கண்ணு முன்னாடியே சீட்டு கட்டு மாதிரி சரிஞ்சு விழுந்தா நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இது மாதிரி ஒரு சம்பவம் தாங்க புதுச்சேரியில வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். புதுச்சேரியில உப்பளம் தொகுதியை சேர்ந்தவங்க தான் சாவித்ரி அப்படின்றவங்க. இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அரசு இலவசமா கொடுத்த பட்டால வந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு வீடு கட்டணும்னு சொல்லிட்டு 3 அடுக்கு மாடி வீடு வந்து கட்டிருக்காங்க. பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து கிரகப்பிரவேச விழா வந்து வச்சிருக்காங்க. அதுக்கான பணிகள் எல்லாத்தையுமே வந்து ஆயத்தமா வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவங்க கண்ணு முன்னாடியே இந்த 3 அடுக்கு மாடி வந்து சீட்டுக்கட்டு மாதிரி வந்து சரிஞ்சு விழுந்திருக்குங்க. இதை வந்து பார்த்தோன்னே எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்னப்பா புது வீடு, இனிமேல் தான் வந்து பால் காய்ச்சவே போறாங்க, அப்படி இருக்கும்போது திடுதிப்புன்னு இந்த மாதிரி சரிஞ்சு விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஆச்சரியமா பாத்துட்டு இருந்தாங்க. இதை வந்து கேட்கும்போது உங்களுக்கும் அதுதான் வந்து யோசனையா இருக்கும், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன வந்து பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இந்த வீட்டுக்கு பின்னாடி உப்புனார் கால்வாயை வந்து தூர்வாடுற பணி வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. சோ இந்த கால்வாயை வந்து தூர்வாரி அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தடுப்பா ஒரு சுவர் வந்து கட்டணும்னு சொல்லிட்டு அதுக்கான பணிகளை வந்து மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ அந்த மாதிரி வந்து ஆகும்போது பொக்லைன் இயந்திரத்தை வந்து யூஸ் பண்ணி இந்த வாய்க்காலை வந்து தூர்வாரிட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி தூர்வாரும் போது என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட வீடு வந்து லைட்டா பின்னாடி வந்து சரிஞ்சிருக்கு. இதை வந்து பார்த்தோன்னே வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க, என்னப்பா இங்க மாதிரி வீடு சரியுது அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும் போது வாய்க்காலுக்கு பின்னாடி அப்படியே இந்த வீடு வந்து மொத்தமா வந்து சரிஞ்சு விழுந்துருச்சுங்க. இதை வந்து பார்க்கும்போது அங்க உள்ளவங்க வந்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்னப்பா நடக்குது, இவ்வளவு பெரிய வீடு வந்து ஒரு நிமிஷத்துல வந்து சீட்டு கட்டு மாதிரி சரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து ஷாக் ஆயிட்டாங்க. இப்ப இதுலயும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நல்ல வேளை இந்த வீடு வந்து கால்வாய் பக்கம் பின்னாடி வந்து விழுந்துச்சு. பின்னாடி ஆளுங்க யாருமே இல்ல, அதனால யாருக்குமே எந்தவித உயிர் சேதமுமே ஏற்படுத்தாம இந்த விபத்து வந்து இருந்துருச்சு. இதே வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடு முன்னாடியோ இல்ல வந்து சைட்லயோ வந்து விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டமா வந்து இருந்திருக்கும். ஏன்னா இந்த விபத்து நடக்கும் போதே வந்து சைட்ல நிறைய பேர் வந்து நின்று இருந்தாங்க. அந்த மாதிரி சைட்ல விழுந்துருச்சு அப்படின்னா ரொம்ப வந்து கஷ்டமா வந்து போயிருக்கும். அதனால இது வந்து பாத்தீங்கன்னா கெட்டதுலே ஒரு நல்லது அப்படின்னு வந்து சொல்லணும். இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு எல்லாரும் என்ன வந்து கருத்துக்களை பதிவு பண்றாங்கன்னா, இப்ப இந்த பொக்லைன் இயந்திரத்தை வச்சு வந்து இந்த மாதிரி வந்து கால்வாயை தூர்வாரும் போது இந்த வீடு வந்து விழுந்திருக்கு, அந்த அதிர்வுலதான் வந்து இந்த 3 அடுக்கு மாடி வீடு வந்து விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்றாங்க. இதுலயும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா 3 அடுக்கு மாடி வீடு வந்து இந்த மாதிரி பொக்லைன் இயந்திரத்தை வந்து யூஸ் பண்ணா வந்து இடிஞ்சு விழுகுமா? இப்ப 3 அடுக்கு மாடி வீடு வந்து கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த ஃபவுண்டேஷனை வந்து போட்டிருக்கணும். இவங்க ஃபவுண்டேஷன் வந்து சரியா போடல, இதனாலதான் இந்த வீடு வந்து உடனே வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு, இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா வந்து இருக்குன்னா, இப்ப இந்த வீடு வந்து எதனால இடிஞ்சு விழுந்துச்சோ வந்து தெரியல. ஆனா இந்த வீடு இடிஞ்சு விழுந்தனால அந்த குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய நஷ்ட ஈடை வந்து அரசு வந்து கொடுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்குங்க. ஏன்னா இப்பெல்லாம் வந்து வீடு கட்டுறது என்ன அவ்வளவு ஈஸியான விஷயமா இருக்கு? ஒரு வீடு கட்டுறதுக்குள்ள அவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா வந்திருக்கு. நிறைய காசை வந்து போடணும், கடனை உடனே வாங்கணும், காசை பெரட்டணும். இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம ஒரு வீடு வந்து கட்டுறோம். அப்பேற்பட்ட வீடு வந்து நம்ம கண்ணு முன்னாடியே சீட்டுக்கட்டு மாதிரி வந்து சரியும் போது நமக்கு எவ்வளவு கஷ்டமா வந்து இருக்கும். அதுவும் இன்னும் ஒரு வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா கிரகப்பிரவேசம் வைக்க போற நிலைமையில இந்த மாதிரி வந்து ஆனா அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதனால அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நஷ்ட ஈடை வந்து கொடுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.